இருதய நோய் பொதுவாக வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வயசு ஜாஸ்தியானவங்க, அறுபது வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் இருதய நோய் வந்துக்கிட்டு இருந்தது. அதாவது இரத்த குழாய்களில் கொலஸ்ட்ரால் அடைப்பு ஏற்பட்டு அதனால் அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுறதோ இல்லை நெஞ்சு வலி ஏற்படுறதோ வந்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணி அந்த இடத்துல எந்த இடத்துல அடைப்பு இருக்கிறது அப்படிங்கிறது துல்லியமாக கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் ஸ்டென்ட் பைபாஸ் அந்த மாதிரி அறுவை சிகிச்சைகள், ஸ்டென்ட் பண்ணுறது அல்லது பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்கிறது, அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருந்தது. இதில் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறது வந்து அறுவை சிகிச்சை பிரிவில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். கேஜி இருதய அறுவை சிகிச்சை பிரிவில் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸாக நாங்கள் இருதயத்துக்கான அறுவை சிகிச்சைகள் செஞ்சுக்கிட்டு வரோம். காமனாக யூஸ் பண்ணுற சர்ஜரிஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இருதயத்தை நம்ம அணுகிறதுக்கான முறை, அதாவது எப்படி அந்த ஹார்ட்டுக்கு நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிற முறையில் முன்ன காலத்துலேருந்தே நம்ம வந்து ஓப்பன் ஹார்ட் அறுவை சிகிச்சை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதாவது நெஞ்சுக்கூடு, அதில் வந்து எலும்புகள் இருக்குது, விலா எலும்புகள் மற்றும் நடுவில் இருக்கிற ஸ்டர்னம் அப்படிங்கிற எலும்பு, இந்த அதுதான் வந்து ரெண்டையும் எல்லா எலும்புகளையும் இணைச்சி வச்சுருக்குது. அந்த நெஞ்சுக்கூடை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இருதயத்தை அப்ரோச் பண்ணி அது வழியாக நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறது தான் நார்மல். ஸோ kghospital இது பல வருடமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து சிறுதுளை அறுவை சிகிச்சையை நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். சிறுதுளை அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது இந்த நெஞ்சுக்கூடு, அதாவது ஸ்டர்னம் பிளேட்டை வந்து நம்ம கட் பண்ணாமல் விலா எலும்புகளுக்கு இடையில ஒரு சிறு துளை போட்டு அது வழியாக போய் ஆப்ரேஷன் செஞ்சிருவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பதுக்கு மேலான ஆப்ரேஷன் நம்ம செஞ்சுருக்கிறோம். நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னம்னா நம்மளுக்கு வலி குறைவு, இரத்த கசிவு கம்மி, நம்ம இயல்பு நிலைக்கு திரும்புறது ரொம்ப சீக்கிரம் திரும்பிடலாம். அது கூட சேர்ந்து நம்மளுக்கு தழும்பு அப்படிங்கிறது சுத்தமாகவே தெரியாது. பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இல்லை வேல்வு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க, இல்லை இருதய குறைபாடு, பிறவி குறைபாடுகள் நம்ம சரி செஞ்சுருக்கோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு அது தெரியாது. நார்மலாக ஒரு ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரத்துக்குள்ளார அவங்க இயல்பு நிலைக்கு திரும்பிடுவாங்க, ஆஸ் யூஷுவல் வேலைக்கு போய்க்கலாம். ஸோ இந்த அறுவை சிகிச்சை வந்து ஒரு அட்வான்ஸ்டு அறுவை சிகிச்சைன்னு சொல்லலாம். அது வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ அட்வான்ஸ்டாக வந்திருக்கிறது ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை. இந்த சிறுதுளை அறுவை சிகிச்சைக்கும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, சிறுதுளை அறுவை சிகிச்சையில் ஒரு நாலு சென்டிமீட்டருக்கு ஒரு ஓப்பனிங் செஞ்சு அது வழியாகவே வந்து நம்ம எந்த ஏரியாவை நம்ம ஆப்ரேஷன் பண்ணுமோ அது, அது இல்லாமல் எந்த ஏரியாவை நம்ம பாதுகாக்கணுமோ அந்த இடம், இது எல்லாத்தையும் வந்து அந்த நாலு சென்டிமீட்டர் ஹோல் வழியாகவே நம்ம பார்த்து அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய இரு செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ இதில் நம்ம பேஷண்ட்டுக்கான வலி அப்படிங்கிறது குறைவாக தான் இருந்தது. ஆனால் நம்ம சர்ஜன்ஸ்க்கான கஷ்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ப்ரிடிக்டபிலிட்டி, நம்ம அந்த தொந்தரவுகள் என்ன ஏற்படலாம், அதை எப்படி நம்ம சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிற கஷ்டமெல்லாம் நிறையா இருந்தது. நம்மளால் பார்க்கக்கூடியது ஒரு நாலு சென்டிமீட்டருக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் தான் பார்க்க முடியுமோ தவிர உள்ளே கம்ப்ளீட்டாக என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாது. ரெண்டாவது, அதை டெவலப் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அந்த சர்ஜரிஸ் செய்கிறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பார்த்தோம் அப்படின்னம்னா கொஞ்சம் ப்ரிமிட்டிவ் லெவலில் தான் இருக்கும். அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஸ்டிக் மாதிரி தான் இருக்கும். அது பேர் மோனோ ஷாஃப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இதில் கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் வர வர ரொபாட்டிக் சர்ஜரியில் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது அட்வான்சஸ் அப்படின்னு சொல்கிறது, அந்த நம்ம பார்வை உள்ளே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால ஒரு லைட் சோர்ஸ் அட்டாச் பண்ண கேமரா உள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். நெஞ்சு கூட்டுக்குள்ளார ஒரு கேமராவை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அந்த கேமரா நம்மளுக்கு விஷனை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நார்மலான கேமராவில் பார்த்தோம் அப்படின்னா டூ டி தான் தெரியும். நம்ம டிவியில் பார்க்குறது எல்லாமே வந்து டூ டைமென்ஷனல் வியூ. அதில் வந்து டெப்த் பர்செப்ஷன் நம்மளுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது, கிளாரிட்டி அவ்வளோ நல்லா இருக்காது. கை நம்ம உள்ளே கொண்டு போகிறோம் அப்படின்னம்னா அது எந்த அளவுக்கு கை மூமெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறது ப்ரிடிக்டபிலிட்டியும் கம்மியாக இருக்கும். பட் இந்த டாவின்சி ரொபாட்டிக் சிஸ்டமில் த்ரீ டைமென்ஷனல் வியூ கொடுக்குறாங்க. எப்படி நம்ம பார்வையில் நம்மளுக்கு இருக்குதோ, இயல்பு வாழ்க்கையில் நம்ம கண் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குதோ அந்த மாதிரி டெப்த் பர்செப்ஷன் இருக்கும். ஸோ ஒரு விஷயம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் துல்லியமாக கவனிக்க முடியும். ஸோ கை மூமெண்ட்டோ இல்லை இன்ஸ்ட்ருமெண்ட் மூமெண்ட்டோ இல்லை ஆர்கன்ஸோட மூமெண்ட்டோ வந்து நம்ம இன்னும் ப்ரிசைஸாக ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த த்ரீ டைமென்ஷனல் என்ஹான்ஸ்டு விஷன்னால் நம்மளுக்கு ஆப்ரேஷன் இன்னும் நம்ம துல்லியமாக செய்ய முடியும். அதுலேயும் வந்து நம்மளுக்கு அந்த மேக்னிஃபிகேஷன்னு சொல்லுவோம். நார்மலாக ஒரு ஆப்ரேஷன் செய்கிறப்ப நாங்கள் ஒரு பைனாகுலர் லூப் யூஸ் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுவோம். அந்த லூப் வழியாக நம்மளுக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் வரைக்கும் நம்ம சைஸை என்லார்ஜ் பண்ணி நம்மளுக்கு காட்டும். அதனால நம்மளுக்கு ஆப்ரேஷன் செய்கிறது இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த ரொபாட்டிக் அறுவை சிகிச்சையில் என்ன அப்படின்னம்னா அந்த பேசிக் மேக்னிஃபிகேஷன் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு அதை மேக்னிஃபை பண்ணி தரதே வந்து நம்மளுக்கு up to ten X ten X அப்படிங்கிறது வந்து பத்து தடவை நம்மளுக்கு என்லார்ஜ் பண்ணி காட்டும். ஸோ அந்த விஷன் வந்து பயங்கர கிளாரிட்டியோடு இருக்கும். ப்ளஸ் அது அப் டு ஃபார்ட்டி எக்ஸ் வரைக்கும் நம்ம மேக்னிஃபிகேஷன் கொண்டு போகலாம். ஸோ அவ்வளோ துல்லியமாக நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னாலுமே, அவ்வளோ மைக்ரோஸ்கோப்பிக்காக நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னாலுமே அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. எந்த இடத்துல நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த இடத்துல நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அறுவை சிகிச்சை செய்ய முடியும்.
அடுத்தது வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன். இன்ஸ்ட்ருமெண்டேஷன் நம்ம சொன்ன மாதிரி மோனோ ஷாஃப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் நாங்கள் இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது அந்த லாப்ரோஸ்கோபிக் கருவிகள் இல்லை மினிமல் இன்வேசிவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். அதில் வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் கிராஸ்பர்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ அதை நம்ம கையில் ரொட்டேட் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த கிராஸ்பர்ஸ் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு நார்மலாக எல்லா ரெகுலர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கொஞ்சம் நீட்டமாக வச்சுருக்க மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். பட் ரொபாட்டிக்கில் என்ன அப்படின்னம்னா அடிஷ்னலாக இன்னொரு அட்டாச்மெண்ட் அதில் கொடுத்துருக்குறாங்க. அது பேர் எண்டோரிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதில் கொடுத்துருக்க அட் அடிஷ்னல் அட்டாச்மெண்ட் பேர் எண்டோரிஸ்ட். அந்த எண்டோரிஸ்ட்னால என்ன அப்படின்னம்னா நம்ம எப்படி இப்படி நார்மலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இவ்வளோ தான் ஃபங்க்ஷன் ஆகும், அந்த ஃபங்க்ஷன் இதில் இருக்கும். அது கூட சேர்ந்து நம்ம கை எப்படி உள்ளே திரும்புதோ அதே மாதிரி எண்டோரிஸ்ட் ஃபங்க்ஷனும் அதில் எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு நம்ம ரொட்டேட் பண்ணி வேணும்னா ஒரு டிஷ்யூ கிராஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா அதை மேனிப்புலேட் பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம், கீழே வச்சுக்கலாம். இல்லை அந்த தையல் போடுறதுக்கு நம்ம கையில் எப்படி தையல் போடுவோமோ அதே மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இந்த என்ஹான்ஸ்டு டெக்ஸ்டெரிட்டி அதில் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ரோபோட்டோட அட்வான்டேஜஸ். ஸோ ப்ரிசிஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு சர்ஜரி பண்ணுறோம் அப்படின்னம்னா நார்மலாக நடுக்கத்தோடு யாரும் சர்ஜரி பண்ணுறதில்ல. பட் ஃபைன் ட்ரெமர்ஸ் அப்படிங்கிறது மனித இயல்பு. ஒரு சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரெமர் இருக்கும், ஃபைன் ட்ரெமர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ட்ரெமர்னால நம்மளுக்கு டிஃப்ரென்சஸ் ஒவ்வொரு இடத்துல எந்த இடத்துல பைட் எடுக்கிறோமோ இல்லை எந்த விதத்தில் டிஷ்யூ பிடிக்கிறோமோ அந்த கிராஸ்போட குவாலிட்டி இதெல்லாமே சேஞ்ச் ஆகும். அது வந்து ரொபோட்டிக்ஸில் வந்து அந்த ஃபைன் ட்ரெமர்ஸ் வந்து நல்லிஃபை ஆயிரும். அதாவது ஃபைன் ட்ரெமர்ஸை வந்து அது கண்டக்ட் பண்ணாது. ஸோ ஏதோ ஒரு டிஷ்யூவில் நம்ம பைட் எடுக்கணும் அப்படின்னம்னா அது இன்னும் ப்ரிசைஸாக இருக்கும். அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ருமெண்டேஷனும் வந்து ப்ரிசைஸ் ஃபைன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஸோ அதோட ஸ்ட்ரென்த்து வந்து பயங்கர ஸ்ட்ராங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம குவாலிட்டி ஆஃப் சர்ஜரியை இம்ப்ரூவ் பண்ணுது. சேஃபானது அப்படிங்கிறனால, வலி கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறனால, ப்ரிசைஸாக இருக்கும் அப்படிங்கிறனால, இந்த அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறனால இந்த ரொபாட்டிக் சர்ஜரியை வந்து நாங்கள் கேஜி ஹாஸ்பிட்டலில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அண்டு இது வந்து மக்கள் தரப்பில் போய் சேர்றப்ப ரொபாட்டிக் அறுவை சிகிச்சைக்காக நாங்கள் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு அவங்க யோசிக்கிறது இல்லை. ஏன்னா வந்து it is proven, it is safe. நம்ம கூகுளில் பார்த்தாலும் சரி, இல்லை டாக்டர்ஸ்கிட்ட பேசினாலும் சரி, it is one of the safest way of doing surgery. அதில் errors வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி.